கோவை சூர்யா நகர் பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தி பொதுமக்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தி வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்த விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், ரயில்வே மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த மேலும் பல தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, கோவை சூர்யா நகர் பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தி பொதுமக்கள் கைகளில் கருப்பு கொடி ஏந்தி ஊர்வலமாக சென்று அனைத்து வீடுகளிலும் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கோவை ஒண்டிப்புதூர் சூர்யா நகர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கின்றன. இந்த பகுதியில் மூன்று ரயில்வே கேட்டானது அமைந்திருக்கிறது. இந்த ரயில்வே கேட் பாதையை பயன்படுத்தி சிவலிங்காபுரம், காமாட்சி நகர், சக்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் சென்று வருகிறார்கள். ரயில்வே கேட் பகுதியில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோரிக்கை வரக்கூடிய நிலையில் இந்த பகுதியில் மேம்பாலம் அமைக்கப்படும் என அரசின் முதல்கட்ட தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் இந்த ரயில்வே கேட் நிரந்தரமாக மூடப்படும் எனவும் மேம்பாலம் கட்டப்படாது எனவும் தகவலானது வெளியானது. இந்த நிலையில் பொதுமக்கள் மூன்று கிலோமீட்டர் தூரம் வந்து சுற்றி இந்த ரயில்வே கேட்டை பயன்படுத்தி செல்லுமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. ரயில்வே கேட்டை நிரந்தரமாக மூடவும் ரயில்வே நிர்வாகம் முடிவு செய்ததை கண்டித்தும் இந்த பகுதி பகுதியில் மேம்பாலம் அமைக்க வலியுறுத்தியும் இன்று சூர்யா நகர் பகுதி மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைகளில் கருப்பு கொடியுடன் திரண்டார்கள். சூர்யா நகர் பகுதியில் உள்ள தெருக்களில் ஊர்வலமாக சென்ற அவர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் பொதுமக்கள் கருப்பு கொடி ஏற்றி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். தமிழ்நாடு அரசு இந்த பகுதியில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் எனவும் அதுவரை தங்களுடைய போராட்டம் தொடரும் எனவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மேம்பாலம் கட்டப்படவில்லை எனில் நீண்ட தொலைவு பயணித்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருப்பதாகவும், எனவே மேம்பாலம் கட்டுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். தங்களுடைய கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் இருபதாம் தேதி ஒண்டிப்புதூர் பிரதான சாலையில் திரண்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கார்த்திக்.